Welcome to our channel. இன்றைக்கான வீடியோவில் தெற்கு ரயில்வேயில் இயங்கும் இரண்டு வந்தே பாரத் ரயில்களில் வந்து ஒரு ரயிலுக்கு வந்து 16 பெட்டிகளும் ஒரு ரயிலுக்கு 20 பெட்டிகளும் சேர்த்து வெகு விரைவில் இயக்கப்பட இருக்குது. மகர விளக்கை ஒட்டி திருவனந்தபுரம் எர்ணாகுளம் இடையே சிறப்பு ரயிலும், பெங்களூரிலிருந்து ஆம்பூர் குடியாத்தம் வழியாக பொங்கல் பண்டிகை சிறப்பு ரயிலும் இயக்கப்பட உள்ளது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் இரண்டு ரயில்களுக்கு 2 நாட்கள் தற்காலிக நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே இயங்கும் வந்தே பாரத் ரயிலானது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. பெரும்பாலான ரயில்கள் வந்து 16 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டாலும் திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லும் வந்தே பாரத் ரயிலானது 8 பெட்டிகளை கொண்டு தான் இயக்கப்பட்டுச்சு. மக்களின் நல்ல வரவேற்பை பெற்றனால இந்த ரயிலுக்கு வந்து 16 பெட்டிகளை கொண்டு இயக்க வந்து ஒரு பரிந்துரை செஞ்சிருந்தாங்க. அந்த பரிந்துரைக்கு வந்து இப்போது ஒப்புதல் வழங்கியிருக்கு. அதன்படி train number 20666 20665 Tirunelveli Chennai Egmore, Chennai Egmore Tirunelveli Vande Bharat ரயிலை வந்து கூடுதலாக 7 சேர்க்கார் பெட்டியும் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் சேர்க்கார் பெட்டியும் இணைக்கப்பட உள்ளது. இதன் மூலம் இந்த ட்ரெயினில் வந்து மொத்தமாக வந்து 14 சேர்க்கார் பெட்டிகளும் 2 எக்ஸிக்யூட்டிவ் சேர்க்கார்கள் பெட்டிகளும் சேர்த்து இயக்கப்பட உள்ளது. இந்த நடைமுறையானது வருகின்ற 10ஆம் தேதியிலிருந்து திருநெல்வேலியிலிருந்தும் அதே போல் அதே 10ஆம் தேதியிலிருந்து சென்னை எழும்பூரிலிருந்தும் நடைமுறைக்கு வர உள்ளது. அடுத்ததாக வந்து train number 20634 20633 Thiruvananthapuram Kasaragod, Kasaragod Thiruvananthapuram ரயிலுக்கு வந்து 20 பெட்டிகள் வழங்கப்பட இருக்கு. ஸோ தெற்கு ரயில்வே வந்து அதிகமான மக்கள் பயன்படுத்தும் வந்தே பாரத் ரயிலாக வந்து இந்த வந்தே பாரத் ரயில் தான் இருக்குது. கேரளாவில் வந்து அதிகமான டிமாண்டு இந்த ரயிலுக்கு. இந்த ரயிலுக்கு வந்து 20 பெட்டிகள் வந்து வழங்கியிருக்காங்க. ரயில் வந்து 16 பெட்டிகளை கொண்டு தான் இயங்கி கொண்டு இருந்துச்சு. இப்போ வந்து இந்த ரயிலுக்கு வந்து கூடுதலாக வந்து 4 சேர்க்கார் பெட்டிகள் வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணிருக்காங்க. அதன் மூலம் இந்த ரயில் வந்து 20 பெட்டிகளை கொண்டு இயங்க இருக்குது. இந்த நடைமுறையானது திருவனந்தபுரத்திலிருந்து வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதி முதலும் அதே போல் காசர்கோட்லேருந்து அதே 10ஆம் தேதி முதலும் நடைமுறைக்கு வர உள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பெங்களூரு எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல், எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் பெங்களூரு இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number 07319 KSR Bengaluru MGR Chennai central சிறப்பு ரயிலானது வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதி காலை 8:05க்கு பெங்களூரு ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு அன்று மதியம் 2:40 மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 07320 MGR Chennai central KSR Bengaluru சிறப்பு ரயிலானது எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஜனவரி 10ஆம் தேதி மாலை 3:40 மணிக்கு புறப்பட்டு அன்று இரவு 10:50க்கு கேஎஸ்ஆர் பெங்களூரு ரயில் நிலையத்தை சென்று சேரும். அடுத்து இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து ஒரு ஏசி 2 டேர், ஒரு ஏசி 3 டேர், 11 ஸ்லீப்பர், 2 அன்ரிசர்வ்டு, 2 எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக 17 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. அடுத்ததாக இந்த ட்ரெயினோட ஸ்டாப்ஸ் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து யஸ்வந்த்பூர், கிருஷ்ணராஜபுரம், பங்காரப்பேட்டை, ஜோலார்பேட்டை, ஆம்பூர், குடியாத்தம், காட்பாடி, சோளிங்கர், அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். சபரிமலை மகர விளக்கு மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு திருவனந்தபுரம் சென்னை சென்ட்ரல் மற்றும் வந்து எர்ணாகுளம் சென்னை சென்ட்ரல் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number 06058 Thiruvananthapuram Chennai central சிறப்பு ரயிலானது திருவனந்தபுரம் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஜனவரி 15ஆம் தேதி காலை 4:25ற்கு புறப்பட்டு அன்று இரவு 11 மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து சேரும். Train number 06059 Chennai central Thiruvananthapuram சிறப்பு ரயிலானது வருகின்ற ஜனவரி 16ஆம் தேதி அதிகாலை 1 மணிக்கு புறப்பட்டு அன்று இரவு 8 மணிக்கு திருவனந்தபுரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயில் வந்து தமிழகத்தில் வந்து பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும், பெரம்பூரில் மட்டும் திருவனந்தபுரத்துலேருந்து வரும்போது நின்று செல்லும். சென்னை சென்ட்ரல்லேருந்து செல்லும் போது நிற்காது. அடுத்ததான் இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து 2 ஏசி 2 டேர், 3 ஏசி 3 டேர், 4 ஏசி 3 டேர் எக்கனாமி, 6 ஸ்லீப்பர், ஒரு பேண்ட்ரி கார், லக்கேஜ் கம் பிரேக்கன், ஒரு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக 20 எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. எர்ணாகுளம் சென்னை சென்ட்ரல், சென்னை சென்ட்ரல் எர்ணாகுளம் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number 06046 Ernakulam Chennai central சிறப்பு ரயிலானது எர்ணாகுளம் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஜனவரி 16ஆம் தேதி மாலை 6:15ற்கு புறப்பட்டு மறுநாள் காலை 8:30க்கு சென்னை சென்ட்ரலை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06047 MGR Chennai central Ernakulam சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஜனவரி 17ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு புறப்பட்டு அன்று இரவு 11 மணிக்கு எர்ணாகுளம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். அடுத்ததாக இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து 2 ஏசி 2 டேர், 5 ஏசி 3 டேர், 10 ஸ்லீப்பர், 3 அன்ரிசர்வ்டு, ஒரு லக்கேஜ் கம் பிரேக்கன், ஒரு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக 22 எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ட்ரெயினோட ஸ்டாப்ஸ் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், போத்தனூர் சந்திப்பு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும், பெரம்பூரில் மட்டும் எர்ணாகுளத்திலிருந்து வரும்போது நின்று செல்லும். சென்னை சென்ட்ரலிருந்து எர்ணாகுளம் நோக்கி செல்லும் போது பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நிற்காது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி, கன்னியாகுமரி சென்னை எழும்பூர், சென்னை எழும்பூர் கொல்லம், கொல்லம் சென்னை எழும்பூர் ஆகிய 4 ரயில்களுக்கு ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் 2 நாட்களுக்கு நிறுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ட்ரெயின் நம்பர் 12633 சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி ரயிலானது வருகின்ற ஜனவரி 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் 2 நிமிடங்கள் நின்று செல்லும். இந்த ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டு ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தை இரவு 9:50ற்கு வந்து 9:52ற்கு புறப்படும். Train number 12634 Kanyakumari Chennai Egmore ரயிலானது வருகின்ற ஜனவரி 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்துக்கு இரவு 12:53ற்கு வந்து 12:55ற்கு புறப்படும். Train number 16102 Kollam Chennai Egmore ரயிலானது ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தை வருகின்ற ஜனவரி 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் 9:38ற்கு வந்து 9:40ற்கு புறப்படும். அதே போல் train number 16101 Chennai Egmore Kollam ரயிலானது ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தை ஜனவரி 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் இரவு 9:33ற்கு வந்து 9:35ற்கு புறப்படும். இந்த ரயிலுக்கான நிறுத்தம் வந்து வெறும் 2 நாட்கள் மட்டும்தான். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் செல்ல விரும்பும் மக்கள் வந்து இந்த ஒரு இணைப்பை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.